ஹாய், இன்றைக்கி என்ன சண்டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன் தாங்க வாங்கணும். மீனுன்னா ரொம்ப கோல்டு அதிகமாக இருக்குது எங்கள் ஹஸ்பண்ட்காக. அதனால் இப்போ எல்லாருக்குமே ஒரு மாதிரி வீசிங், அது மாதிரி டஸ்ட் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் காரம் பொடி மீனுன்னு சொல்லுவாங்க, காரா மீனோ காரப்பொடி மீன், காரப்பொடி மீனுன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மீன் வாங்கி மிளகு பூண்டு தட்டி போட்டு அரைச்சி குழம்பு வைப்பாங்க இல்லையா, அது பண்ணியிருக்கேன். அது வீடியோவாக நான் போடுறேன். இது வந்து இது என்ன மீனுன்னா சாலை கிடையாது, இது ஐல மீனுன்னு சொன்னார். ஐல மீன். இது வந்து உப்பு காரம் போட்டு மட்டும் மசாலா போட்டுலாம் வறுக்காதனால நாங்கள் கொஞ்சம் மசாலா அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சி போட்டு வறுப்போம். எப்பயுமே மீன் அப்படி தான் வறுப்போம். இது வந்து ஜஸ்ட் வந்து உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும்னு சொல்லி ஆயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தானே. அந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் இந்த ஃபிஷ்ஷெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இந்த மீன் நான் ரொம்ப வாங்கினது கிடையாது. எனக்கு இதை பற்றி எந்த டீட்டெயிலுமே தெரியாது. ஏன்னா பெரிய மீன் தான் ரொம்ப வாங்குவோம், இந்த மீன் வாங்கினதில்லை. சரி, நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மீனை தான் நல்ல மீன் நல்ல மீன் சாப்பிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்களா ஐல அப்படின்னு. அதனால் சரி வாங்கிட்டு வந்தாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு. எங்கள் பையன் சாப்பிடுவானான்னு தெரியல. உங்களுக்கு.